ஐபோன் தார அவர் எங்க? பிஞ்சு போன ரோசா பூ கொண்டு வர நீ எங்க? எங்கேயாவது போனோம்னா ஃபிளைட்ல கூட்டிட்டு போற அவர் எங்க? ஓட்ட சைக்கிள்ல ரவுண்ட் அடிக்கிற நீ எங்க?
இந்த பிப்ரவரிக்கு என்னோட இது, அடுத்த பிப்ரவரிக்கு இன்னொருத்தனோட, அடுத்து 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 மாறிக்கொண்டே இருக்கு. சொல்லு.
போடா டேய், அவன்கிட்ட வேற ஒருத்தன்ட்ட போற அளவுக்கு இல்ல, அவன்கிட்ட அவ்வளவு காசு இருக்கு. நீ அதான் அண்ணா வாங்கிட்டு வந்தவர் அசைன்மெண்ட் செய்யறதுக்கா.
போன யார் வாங்கிட்டு வந்து சொல்லு.
இந்த போன் வந்து லோட் ஆகுதுன்னு சொல்லி.
அவனுக்கு நான் அண்ணா, எனக்கு அவன் அண்ணா. சிம்ரன், காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஊர் உலகத்துல ஆயிரம் பிரச்சனை நடக்குது, நாட்டுல சாமானுக்கெல்லாம் விலையேறி போய் கிடக்கு. உனக்கு இப்ப காதலர் தானா இல்ல அதை கூட
இல்லையாரப்பா, நான் உள்ள எவ்வளோ பக்தி வச்சுக்கணும் உனக்கே தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல என்ன நடந்தது என்று எனக்கு கண்ணுல காட்டு பிள்ளையாரப்பா. என்னடா இது? ஹலோ,
ஹலோ.
ஓ சிம்ரன், எங்க நிற்கிறாய்?
ஓ ஓ ஓ
ஆ எங்க நிற்கிறாய்?
நான் இங்க பண்ணைய கிட்ட ஒரு அலுவலர் ஆபீஸுக்கு வந்திருக்கேன்.
ஆ ஆ இப்போ இங்கே அங்கேயே இல்லை, நான் உனக்கு பார்க்கணும். மாட்டேன் தெரியுது எனக்கு காதலர் தினம் இன்றைக்கு.
ஏ நே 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 நே
இல்லை, இந்த காதலர் தினம் தான் அடியே பார்க்கணும். நீ நேற்றைக்கு படிவா கதைச்சியில ஒரு நேராக போய் கதைச்சா தான் ஒரு ஒரு அண்டர்
இங்கே ஏதாவது ஏதாவது பிளான் இருந்தா நேரத்துக்கு சொல்ல மாட்டீங்களா நீங்க?
ஏண்டி ஏன் அதோட இருக்கிறியா?
நான் இங்க ஒரு அலுவலா இருக்கேன், இப்ப பாக்கல கஷ்டம்.
இல்லை போகிற போகிற நான் அங்கேயே இல்லை, நான் பாருண்ணா இன்றைக்கு இன்னும் பார்த்தா தான் இல்லை பிரச்சனை.
இது ஐயோ இப்ப வந்து ஒன்பது ஒன்பது இப்ப இப்ப வராதீங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க சரியா?
ஏன் எங்க நிற்கிறாய்?
ஐயோ நான் இங்க ஒரு அலுவலா வந்திருக்கேன், வேலை அலுவலா. உங்க விளங்கலையா உங்களுக்கு சொன்னா?
ஆ சரி சரி, okay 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 நான் அரை மணி நேரத்தில் வாரேண்ணா.
ஆக்களுக்குள்ள கத்தையில எனக்கு சொல்லிட்டேன். சரிங்க.
ஓகே சிம்ரன். சூடி தந்த சுடர் கொடியே சோகத்தை நிறுத்தி விடு. தாக்கு தாக்கு தாக்குதும் நாளை வரும் நான். சிம்ரன், காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஊர் உலகத்துல ஆயிரம் பிரச்சனை நடக்குது, நாட்டுல சாமானுக்கெல்லாம் விலையேறி போய் கிடக்கு. உனக்கு இப்ப காதலர் தானா இல்ல அதை கூட
என்ன சிம்ரன் கதைக்கிறாங்க? ஒரு போ போனும் எடுத்தாலும் எடுக்கிறாள் ரெண்டு நாளுக்கு. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
படிக்கிற பிள்ளை எதுக்கு சும்மா டிஸ்டர்ப் பண்ற நீ?
என்னடி படிக்கிற பிள்ளை? எங்களோட இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எனக்கு உனக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் லவ் போய் கொண்டிருக்கு சரியா? இந்த வருஷத்தோட இந்த இனி அடுத்த இதோட கல்யாணத்தை முடிச்சோன்னு சொல்ல எல்லாருக்கும். ஏன் உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
விளங்க இல்ல.
என்ன பிரச்சனை?
எட்டு வருஷம் லவ் என்று சொல்லி சொல்ற சொல்ல நீ.
ஓ ஆ
இந்த எட்டு வருஷம் லவ்ல இந்த எட்டாவது வருஷம் ரோசா பூ கொண்டு வந்து வாங்கி வந்து டிரைவ்ல ஒரு ஐம்பது ரூபா வருமா? இல்லாட்டி இருபது ரூபாயா?
என்ன சிம்ரன் காசு கணக்கெல்லாம் பார்த்தோன்னு இருக்கேன், நீ இப்படி எல்லாம் கதைக்கிறேன் இல்லை சிம்ரன். ஒற்றுக்கிழமையா உன்னை நடத்தி ஒன்றும் சரியில்லை சரியோ? ஃபோன் எடுத்து எடுக்கிறாள், எஸ்எம்எஸ் பார்க்குறா, ரிப்ளை பண்றா இல்லை.
இந்த எட்டு வருஷம் நான் ஏதாவது டிகிரியை படிச்சிருந்தாலும் எங்கேயாவது போய் பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருக்கும். உன்னை சும்மா லவ் பண்ணி இவ்வளோ வேலை இருக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை?
எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு செய்யறதுக்கு.
நீ சிம்ரன் முந்தி மாதிரி இல்லை, என்ன வெறுக்கிறது வெளியில புறம்பா தெரியுது, சரியா?
தெரிஞ்சா சரி,
விளங்க இல்லை.
தெரியுதுன்னா விட நீ.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் நான் ஒன்றும் மறைக்கல.
எனக்கு நீ ஏதோ மறைக்கிற சிம்ரன், சரியா? இல்ல நீ ஏதோ மறைக்கிறாய், நீயா சொல்லு, என்ன மறைக்கிற சொல்லு.
ஐயோ இப்பதான் நான் கிளாஸ் முடிச்சுட்டு எரிச்சல்ல குந்திட்டு இருக்கேன். நீ வேற லூசு மாதிரி கழிச்சிட்டு இருக்காத. எனக்கு
நேற்றைக்கு எடுக்க வெயிட்டிங்ல போனது என்ன பிரச்சனைன்னு வடிவா சொல்லு. வீட்டு என்னன்னு சொல்லு, வீட்டு பிரச்சனையா?
நேற்று வந்து இது ஆன்லைன் கிளாஸ் நடந்தது. உனக்கு வெயிட்டிங் போதானே இருபத்தி நாலு மணி உன்னோட மட்டும் கழிச்சிட்டு இருக்கா. படிக்கிற இல்லையா நான்? இப்ப எனக்கு விசரம் ஏத்திட்டு இருக்கேன்.
நீ இப்படி கதைக்கிற இல்ல.
இப்பதான் கிளாஸ் முடிச்சுட்டு குந்திட்டு இருக்கேன்.
கிளாஸ் எத்தனை மணிக்கு முடிஞ்சு சொல்லு, எத்தனை மணிக்கு முடிஞ்ச?
இப்பதான் முடிஞ்சது பத்தே ஹாலுக்கு.
பத்தே காலுக்கான இந்த கொப்பியான காணல இந்த கிளாஸ்.
கொப்பில இல்ல, போன்ல தான் நோட்ஸ் எடு போன்ல தான் நோட்ஸ் எடுத்திருக்கேன்.
இந்த நீ இல்ல இல்ல இல்லை நீ ஏதோ பொய் நீ பொய் சொல்றாய், நீ கிளாஸுக்கு போயில்ல பொய் சொல் பொய் சொல்ற சிம்ரன், உண்மையை சொல்லு.
என்ன நீ? ஐயோ நேற்று கிளாஸ்ல ஆன்லைன் கிளாஸ்ல உட்காந்துருக்கேன். அத்தனை தடவை போன் அடிக்கிறான். எனக்கு அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
முதல் முதல் எடுக்கைக்கும் ஏதோ ஒரு வெயிட்டிங்ல எல்லாம் போற மாதிரி இருந்து உண்மையை சொல்லு. என்ன எனக்கு மறைக்கிறீங்க? ஏதாவது
உனக்கு என்ன மறைக்கிற? நான் படிக்கிற புள்ள, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிளாஸ் இருக்கு போன்ல.
கிளாஸ் எனக்கு என்ன கிளாஸ் இல்லை, ஏதோ மறைக்கிற. இன்றைக்கு உனக்கு ஏதோ நடந்திருக்கு, ஏதோ மறைக்கிற சிம்ரன், உண்மையை சொல்லு. காதல தினத்தன்று போய்
நான் ஒன்றும் மறைக்கல. காதல் தினம் கன்றாவி தினம் பண்ணிட்டு இருக்கான். வினாட முதலாவது
இல்லையாரப்பா, நான் உள்ள எவ்வளோ பக்தி வச்சுக்கணும் உனக்கே தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல என்ன நடந்தது என்று எனக்கு கண்ணுல காட்டு பிள்ளையாரப்பா. என்னடா இது? ஓ, கடவுள்ட விளையாட்டா? நேரம் எட்ட முக்கால். சிம்ரன், சிம்ரன்,
லேட் ஆயிட்டு இன்னும் காணலையே. நேரம் பார்த்து ஒருவேளை லண்டன்ல இருந்து வாரதால டைம் கேம் மாறி பார்த்துக்கிட்டு வராரோ?
இவனா? அண்ணா,
பாய்.
ஹாய்,
எப்படி?
thank you.
A
Phone
sixty. இப்போ கனடா வந்து
உட்காருங்க உட்காருங்க. நானே வாங்கணும்னு நினைச்சேன் நான்.
ஏய் வடிவா பாரடி, அந்த போனை இங்க உருட்டி போட்டு வந்திருப்பான்.
நோ, நான் தான் உங்களுக்கு எல்லாம் வாங்கி தரேன்.
ஆமா,
அப்புறம் எப்படி பயணம் எல்லாம்
ஓ இல்லை, ஓகே ஓகே.
ஓகேயா?
நீங்கள் கன்னட மஜா வந்து
ஐயோ நான் ஒரு அரை மணி நேரம் இருந்தேன். அது பிரச்சனை இல்லை, பரவாயில்ல.
ஆ ஓகே.
டிஃப்ரெண்ட் ஓகே.
நான் இன்றைக்கு உங்களை மீட் பண்ணணும்னா அந்த ஃபோனை போய் எடுத்துட்டேன்.
ஆ
இது என் கொடுக்கணும் வந்ததுக்காக.
நல்ல ஆளு. நானும் வாங்கணும்னு சொல்லி புக் பண்ணணும்னு நினைச்சு கொண்டு இருந்தேன் நான். நல்ல ஆளு நீங்க சொல்லி
ஆ ஓகே. நான் இந்த ஃபெப்ரவரி ஃபோர்ட்டிக்கு முதல் இந்த ஃபோனை உங்கள்கிட்ட தரணும்.
சர்ப்ரைஸ்.
நீங்கள் அந்த அந்த என்னோட கதைக்கணும்.
ஆ ஓகே.
ஒரு டிக்டாக் எல்லாம் நல்லா செய்யலாம்.
ஆ ஓ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
நல்லா
சினிமேட்டிக் மோட் இருக்குன்னு சொன்னாங்க.
யா ஓகே.
யாரடி இது?
டிக்டாக் நீங்கள் வேறு யாரையும் லவ் பண்ணி
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு இந்த லவ் எல்லாம் இந்த வாழ்க்கையில இல்ல.
இல்லை.
எப்படி ஒரு வாடின மலர்ல சூரியன் ப- பட்டோனே ஃப்ரெஷ்ஷா வருதோ அது மாதிரி தான். இந்த எப்ப நீங்க என்ன பாத்தீங்களோ அப்ப இருந்து நான் புதுசா பிறந்திருக்கேன்.
ஓகே, உண்மையா நான் கொடுத்து நானும்
அம்மா
லவ்
அப்படித்தான். நான் நானும் இது வரைக்கும் ஒருத்தர் லவ் பண்ணல, உங்களுக்காகவே வெயிட் பண்ணியிருக்கிறேன்.
அப்ப இருபத்தி எத்தனை இருபத்தி ஆறு வருஷமா எனக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க.
உங்களுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறேன்.
அதான் அந்த சொல்லுவாங்க மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லி.
ம் எனக்கு
விளங்கி
நம்ம ரெண்டு பேரும்
எனக்கு டிக்டாக்ல நிறைய மெசேஜ் வரும், நான் ஒன்றும் கண்டுகொள்வேன்.
அப்படி.
ஆனா உங்களோட டிக்டாக் நான் ஸ்டார்ட்லயே பார்த்துட்டு எனக்கு அப்படியே பிடிச்சிட்டு உங்களை அப்படியே இன்னொன்று கண்டாக்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு கேட்க கண்டாக்ட் பண்ண.
ஆஹ் நான் தெரியும் தானே டிக்டாக்ல வந்து கமெண்ட்ஸ் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே
அதே மாதிரி பிரைவேட்டா யாருமே எனக்கு மெசேஜ் பண்ணல. எல்லாம் எனக்கு அந்த படிகளோட கதைக்கிறது என்றாலே வந்து எனக்கு ஒரு மாதிரி இந்த தயக்கம் என்னன்னு தெரியல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படி.
ஓகே, அது எல்லாருக்கும் இருக்கா? எனக்கு நீங்க உங்களை டிக்டாக்ல எனக்கு பிடிச்சா நீங்க டீசெண்டா செய்வீங்க. உங்களோட ட்ரெஸ் கோட்ல இருந்து
ஆ
ஆஹ்
எல்லாமே நீங்க நீட்டா இருக்கும்.
எல்லாம் நான் வாங்கி கொடுத்தடா இல்ல
இப்ப நல்லா இருக்கும். அது கடைக்கு சாப்பிட போவோம். சாப்பிட்டு
இல்ல இல்ல, நான் வீட்டை கிளாஸ் போறேன்னு சொன்னா இப்ப லவ்வர் வீட்டை படியங்களை பாக்குறதுனாலே விட மாட்டான், தெரியும் தானே, பொத்தி பொத்தி
சரியோ.
அண்ணே
ஆ
வெளியே விடவே மாட்டாங்க.
இவாள நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா லவ் பண்றேன்.
நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான்
சரி.
ஐயோ
ஒரு அண்ணா வெளு வெளுன்னு வெளுத்துருவான் தெரிஞ்சா.
அப்ப என்ன
பிறகு
சிக்ஸ்டி
கிளாஸ் இப்ப இருக்கா? அந்த கிளாஸ் இல்லாட்டி
இன்னைக்கு கிளாஸ் இல்ல, ஆனா நான் வீட்டை போய் சொல்லி இல்ல.
இது என்ன வெட்டிங் பத்தி எல்லாம் கதைச்சிட்டீங்களா?
சோ பயமா இருக்கு எனக்கு, என்ன சொல்லுவீனம்னு தெரியல. சொல்லணும் கதியில சொல்லுவோம். உங்களோட வீட்டை அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஓ இல்ல இல்ல, எங்களை விட்டு எங்களை எங்களை விட்டு எல்லாம் ஓமன்னு சொல்லி எங்களை விட்டு சொல்லிட்டு நீ யாரையும் அதை கூட்டிட்டு வர வயசு வந்து ஒன்று இருக்குட்டாங்க.
அம்மா இல்ல, அவற்றை வைஃப் ஒன்று ஒண்ணு யாரையாவது அதான் நாற்பது வந்து இனியும்
ஆஹ் சரி,
அப்ப வீட்டை சொல்லிட்டு யாரையாவது இருந்தா நம்ம தான் டிக்டாக்கு தான் முதல் thanks சொல்லணும்.
கட்டாடி கஷ்டம்.
உங்களை மாதிரி ஒரு புள்ள கிடைச்சதுக்கு. எனக்கு இப்ப என்ன பயம்னு சொன்னா இங்க பொடியில பார்க்க பயமா கிடக்கு. உங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்க உங்களை
அப்படி இல்ல இல்ல, நான் வந்து எனக்கு இந்த பெரியவர்களோட எல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. நான் கதைக்க கூட மாட்டேன்.
சிம்ரன் சொல்லு.
என் போன்ல ஒரு படியங்கள்ட்ட நம்பர், அப்பாட நம்பர் தவிர அண்ணாட நம்பர் இருக்கும், அது தவிர எனக்கு வேற படியங்களோட நம்பர் இல்லை.
என்ன ஆ ஆ ஆ எனக்கு உங்களை உங்களை நம்பிக்கை இருக்கு.
இப்ப உங்களை கல்யாணம் கண்ட அப்புறம் அதையும் டிலீட் பண்ணிடுவேன். ஏன்னா அப்பா அம்மா அண்ணா வந்து அவங்களும் படியங்கள் தானே, அப்புறம் அவங்களோட நம்பரை மட்டும் எப்படி வச்சிருக்கேன்?
சரி, அது அப்படி இல்லை, அவை இருக்கணும். நீங்க நேற்று மழையில நினைஞ்சீங்க?
ஏன்
இல்ல jaffna மழை இல்லை.
மழை இல்லையா? உண்மை எனக்கு காய்ச்சல் சும்மா அப்படி காய்ச்சல்.
ஆஹ்
நான் சரி, நீங்க தான் மழையில நினைக்கிறீங்களோ இல்லை.
ஐயோ நேற்றைக்கு குடிச்சு போட்டு கிடந்திருப்பான். அதாண்டி கால் சொல்லு சிம்ரன், விளையாடாம என்னதான் லவ் பண்றேன் சிம்ரன்.
ஆனா உங்களோட நான் நூறு வருஷம் வாழணும் புதிய எனக்கு வாழ் வாழ்க்கையே வெறுத்து இருந்தாலும் உங்களை பார்த்தோன்னே வாழணும் என்ற ஆசை வந்துட்டு நூறு வருஷம்.
உங்களுக்காச்சும் நூறு வருஷம், நான் வந்து உங்களோட நூற்றி இருபத்தஞ்சு வருஷம் வாழணும்னு.
ம்
அது அதே நூத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு வருஷம் அம்மாக்களோட வாழ்ந்துட்டேன், மிச்ச நூறு வருஷம் உங்களோட வாழ்.
ஓ ஐயோ, இப்படி ஒரு உள்ளைய மிஸ் பண்ணிட்டேனே.
ஐயோ மாத்தி மாத்தி உருட்டுறாங்களே. அவன் ஏற்கனவே முப்பது வருஷம் இன்னொரு பட்டியோட வாழ்ந்துருப்பான். விளையாடாம சொல்லு சிம்ரன்.
ஆனா இங்க நான் உங்களை ஏர்லி எடுத்துடுவேன். நான் இப்ப நாளைக்கே வரட்டா வீட்டை கதைக்கு? ஓகே, உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாளைக்கு வந்தா டவுட் படுவாங்க, நேற்று விளங்க போனவள் அப்படின்னு. நீங்க ஒரு ஒரு கிழமை கழிச்சு வாங்க.
அது ஒரு கிழமை கழிச்சு வாங்க. ஓகே
நினைச்சிட்டு பெர்மிஷன் போட்டு.
சார், உங்களுக்கு
ஏன் அண்ணா
ஆ நான் தான் நான் தான் அல்ல நான் இருக்கிறேன்.
ஆ கதைங்க.
ஹலோ சொல்லுங்கண்ணா.
அண்ணா
ஓ ஓமண்ணா,
அதான்
இங்க பண்ணைக்கிட்ட ஒரு கிளாஸ் அலுவலா வந்தேண்ணா, வேற அலுவலா. அதான்.
அடி பாவி, இதே எனக்கு உருட்டி இருக்கிறேன்.
ஆ இப்போ வந்து ஒன்பதே முக்கால் இப்போ வராதீங்க.
ஓ
நீங்க நினைச்சோன்னெல்லாம் இங்க முடியாது. ஒரு பத்தரை போல வந்தீங்கன்னா சரியா இருக்கு.
அட வெங்காயம், அவளை என்னோட தாண்டி கதைக்கிறாள் அவன்.
சரியா? சரி சரி ஓகே.
அண்ணா கேளுங்க நேரண்டு. நான் என்ன ஐயோ
அண்ணா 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 கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன்னு தானே வந்தேன். அப்ப ஏத்த வாரேன்னு சொன்னேன்.
ஓ
நீங்க வலிக்கெடுங்க. அப்புறம் இப்ப கண்டேறேன்னு சொன்னா அவன் ஷுவர் பண்ணிடுவான்.
ஓ ஓ ஓ ஓ சரி.
ஆஹ் புடிச்சிருவான். ரெண்டு பேர்த்த விஷயத்தையும் அவன் வந்தவன் புடிச்சிருவான்.
அப்புறம் இதான் இதான் அப்புறம் நான் நாளைக்கு நாங்கள் வாழைக்கு அப்புறம் முகத்தை முகத்தை பார்க்க பிரச்சனை ஆயிரும்.
வெங்காயம் நான் தான் அண்ணா.
சண்டை வந்துச்சுன்னா தெரியும் தானே, இதுல
நான் டீசென்ட் நாங்கள் மீட் பண்ணாத மாதிரியே இருக்கட்டும்.
அட கொஞ்ச நேரம் நின்றுட்டு போடா மூதேசி, உனக்கு எல்லாம்
ஓ ஓ வலிக்கெடுங்க.
பிரச்சனை ஆயிரும்.
ஐயோ அண்ணன்,
அப்புறம் ஒண்டா இருக்கே அப்புறம் நாளைக்கு என்ன அப்புறம்
ஐயோ கடவுளே, நான் தான் அண்ணன்.
வலிக்கெடுங்க வலிக்கெடுங்க வலிக்கெடுங்க, லேட் ஆயிட்டு.
நான் படிக்க நான் போறேன். சரி ஓ
அண்ணா போறேன், ஒரு பத்து நிமிஷத்துல
வலிக்கு போயிட்டு
நீங்கள்
வந்துடுவேன்.
கால் பண்ணுங்க.
ஓகே ஓகே கால் பண்ணுங்க போயிட்டு கவனமா.
ஓ
பாய் பாய்.
அடே பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் போறடா. அங்க அந்த வந்தது வா, விஷயம் தெரியாம நீ அதான்டா நீ திருந்த போறதும் இல்லை.
சொல்ல மாட்டேன்.
நீ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் வந்திருக்கணும், இல்லாட்டி அவன் பத்து நிமிஷத்துக்கு முதல் நின்று இருக்கும். ரெண்டும் தெரியாம அவள் உருட்டு உருட்டு உருட்டுறாள்.
ஊர் உலகத்துல ஆயிரம் நாட்டுல சண்டை இப்ப காதுல தானே இல்ல அதை கூட.
என்ன செய்ய போறியோ? இது எத்தனை வருஷமா நடக்குது? ஓ இதுதான் நடக்குதா?
என்ன காலகால குடிச்சிட்டு வந்திருக்கியா?
குடிச்சிட்டு வேற இல்ல, நீ யாருன்றத கடவுளை காட்டிட்டாரு.
ம் எட்டு வருஷம் தெரியாது, இவருக்கு இப்பதான் தெரியுது.
சிம்ரன், நீ அப்ப எனக்கு ஒண்ணு மறைக்கல நீ.
லூசா உனக்கு இப்ப என்ன மறைச்சிருக்கோம் உனக்கு இந்த எட்டு வருஷத்துல?
டேய், இந்த போனை யார் வாங்கி தந்த சொல்லு சொல்லு.
நான் என்ன நீ பேக்கை கட்டி இதெல்லாம் எடுக்கிற நீ?
போனை யார் வாங்கி தந்து சொல்லு.
அதான் அண்ணா வாங்கிட்டு வந்தவர் அசைன்மெண்ட் செய்யறதுக்காக. இந்த போன் வந்து லோட் ஆகுதுன்னு சொல்லு.
அவனுக்கு நான் அண்ணா, எனக்கு அவன் அண்ணா, அப்படிதானே?
என்ன அலம்புற?
இது யார் போன் வந்து சொல்லு.
இது இங்க கிளாஸ்ல எல்லாரும் கொடுத்தவங்க பொக்கி.
இது சிம்ரன் எல்லாம் எனக்கு தெரியும் சரியா? எல்லாம் கடவுளை காட்டிட்டாரு.
என்ன நைட்டு குடிச்சதுன்னு தெரியலையா?
ஒரு மண்ணாங்காட்டிக்கும் இல்ல. இதுல ஒரு கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முதல்ல ஒரு வெங்காயம் வந்து இருந்தല്ലോ, அது யாருன்னு சொல்லு எனக்கு. அவன் யாருன்னு சொல்லு சிம்ரன். இந்த கொலகாரனா கதை எனக்கு எல்லாம் தெரியும்.
அது ஹரிஷ் என் கிளாஸ்மேட், பக்கத்துல இருந்து கிளாஸ் பண்ணிட்டு இருந்தவன். அவனுக்கு வந்து டவுட்னு சொல்லி கேட்டவன்.
ஹரிஸ்
இப்ப இப்பதான் பத்து நிமிஷத்துக்கு மேல போறான் கேட்டுட்டு சொன்னேன்.
அப்ப சொன்ன ஒருத்தரோட கதை கேளு, கிளாஸுக்கு வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டு உருட்டுன்னு.
கிளாஸ் முடிச்சிட்டு இதுல வந்து உட்கார்ந்து இருந்தேன் அவனுக்காக.
அப்படியா?
அப்ப ஹரிஷ் வந்தானே, ஏதோ டவுட் ஆமா அவனுக்கு.
ஹரிஷ் தந்த ஹரிஸ் ஹரிஸ் அந்த போன் தான் இது. ஹரிஸ் உனக்கு இது கொண்டு பாரு, டிக்டாக்ல செய்து ரெண்டு பேரும் ஆ எல்லாம் எனக்கு தெரியும் சிம்ரன், நீ எல்லாம் எனக்கு தெரியும். நீ ஏன் சொன்னீங்கன்னா நல்லா என்ன கொலகாரனாக்காத யாருன்னு சொல்ல சொல்லு.
சரி போரு, ஏன் கத்துற கிடந்து வா என்னோட அலம்பாத.
என்ன யாருன்னு சொல்ல? ஆ
நான் எப்படி உன்னை கலட்டி விடுறேன்னு தெரியாம இருந்தேன் நான் இவ்வளவு நாள்.
ஆ
என்னெல்லாம் பண்ணி பார்த்தேன், பேசி பார்த்தேன், சண்டை பிடிச்சி பார்த்தேன், போனை பிளாக் பண்ணி பார்த்தேன், கதைக்கா வந்து பார்த்தேன், டியூஷன் வாசல்ல வந்து நிக்கிறேன், வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன், எப்படியுமே எனக்கு தெரியல. எனக்கு இப்ப அவரை பிடிச்சிருக்கு. அவரை
அவர் இப்போ வந்தவர் அவர் யாரு? இங்க என்னென்ன பழக்கம் உனக்கு?
அவர் என்ன டிக்டாக்ல தான் தெரியும். நாங்க டியூட் போட்டு இது பண்றோம், நாங்க
டிக்டாக்ல தான் உங்களோட லவ் ஸ்டார்ட் லவ் பண்றீங்க ரெண்டு பேரும்.
டூயட் போட்டு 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 நாங்க
அட என்னதான் எட்டு வருஷமா லவ் பண்ணி கொண்டு இருந்தாய்.
அது அறியாத வயசுல ப்ரப்போஸ் பண்ணா இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள யாரா பாக்குற மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா கொஞ்சம் நீதம் இருந்த இப்ப எங்க அதையும் காணல. அதான் எனக்கு ஒரு வழி தெரியல. அவன் கொஞ்சம் நல்ல வசதியான அப்படி வெளிநாட்டுல இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறானே. Two month
இப்ப இவர் எப்ப லவ் பண்ண போறீங்க நீ?
just two month
Two month. அதுக்கு முதலெல்லாம் அவனோட நல்ல மாதிரி தான் காய்ச்சி பிடிச்சோண்டு இருந்தீங்க.
டூ மந்த் தான் அவனை பிரேக்கப் பண்ற ஐடியாவே எனக்கு வந்தது டூ மந்த்துக்கு முதல்ல. அதுக்கப்புறம் தான் அவரோட செட் ஆனான்.
சிம்ரன் வடிவா ஜோதிச்சு பாரு, அவனுக்கு கல்யாணம் செய்து ஏற்கனவே குழந்தைகள் எல்லாம் இருக்கலாம்.
ஐயோ நீ எனக்கு இந்த சாட்டெல்லாம் எனக்கு சொல்லிட்டு இருக்காத.
இப்ப என்ன சிம்ரன் முடிவா சொல்ல வார?
நான் அவரை தான் கல்யாணம் கட்ட போறேன்.
சிம்ரன்
ஐபோன் தார் அவர் எங்க, பிஞ்சு போன ரோசா பூ கொண்டு வர நீ எங்க? எங்கேயாவது போனோம்னா பிளைட்ல கூட்டிட்டு போற அவர் எங்க, ஓட்ட சைக்கிள்ல ரவுண்ட் அடிக்கிற நீ எங்க? பசிக்கிறேன்னு நான் சொல்லும் முதலே எனக்கு சாப்பாடு வந்து நிக்கும். பசிக்கிறேன்னு நான் நாலு நாளா கத்தினாலும் சாப்பாடு வாங்கி தராத நீ எங்க?
அப்ப என்ன முடிவா சொல்ல வாராய்?
எனக்கு அவர் ரெண்டு தான் எழுதி இருக்கு. நாங்க ரெண்டு பேர் தான் made for each other. So நாங்க தான் கல்யாணம் பண்ண போறோம்.
என்னடி ஓ இங்கிலீஷ் ரெண்டு மந்த் கூட என்ன கடைசி என்ன முடிவா சொல்ல?
இனி லண்டன்.
எட்டு வருஷம் லவ் பண்ண நீ சொல்லிருக்கலாம்.
ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சிம்ரன் மானே தேனே பொன்மானே
தேனே பொன்மானே எல்லாம் இவ்வளவு நாள் தமிழ்ல உன்னோட வச்சுட்டேன், நீ அவரோட மேட் ஃபார் ஈச் அதர்ஸ். நாங்க ரெண்டு பேருமே, நீ நாங்க ரெண்டு பேருனா
என்னடி சணல மாத்திர மாதிரி மாத்தி கொண்டிருக்கிற, சணல மாத்திர மாதிரி காலம்.
அதான். இப்ப வந்து கேளு, லவ் அண்ட் அண்ணா நீங்க கேளுங்கன்னா, லவ்ன்றது சைக்கிள்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இறங்கிடலாம்.
ஓ அண்ணா
கல்யாணம் ஃபிளைட்ல போற மாதிரி இறங்க முடியாது. அதான் கல்யாணத்துக்கு நான் ஃபிளைட் புக் பண்ணிட்டேன்.
வாழ்த்துக்கள் தங்கச்சியா, வாழ்த்துக்கள். இந்த பிப்ரவரிக்கு என்னோட இது, அடுத்த பிப்ரவரிக்கு இன்னொருத்தனோட, அடுத்து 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 மாறிக்கொண்டே இரு. லண்டனை போக போறேன், லண்டனை போக போறேன், பார்ப்போம் எங்க போய் முடியுதுன்னு பார்ப்போம்.
நட நட வந்துருவான். சரி ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்க வக்கில வாய் அடிச்சு கொண்டு வந்துருது தெரியும்.
அப்ப போனை விட அவன் இன்னொரு வேற ஏதாவது புதுசு வாங்கி தான் இவனே காட்டி விட்டுருவான், அப்படித்தானே சொல்லு.
போடா டேய், அவன்கிட்ட வேற ஒருத்தன்ட்ட போற அளவுக்கு இல்லை, அவன்கிட்ட அவ்வளவு காசு இருக்கு.
படியா அப்ப ஐபோன் வேலை செய்தோ இல்லையோ?
ஒரே வெக்கே கிடக்குடா, வெக்கடியில போயிடணும் நாங்க. இந்த நாட்டு கிளைமேட் நமக்கு ஒத்து வராது.
ம் பெரிய பிரான்ஸ் கனடாவில் பிறந்தவா. பார்ப்போம் எத்தனை நாளைக்காண்டு பார்ப்போம். என்ன ஜென்மங்களாப்பா சனல ஆடு இஞ்சு ஸ்க்ரீன் இல்லை அவன்கிட்ட ஃபோட்டோ விட்டுருக்கான். எப்படி இதெல்லாம் மாத்துற சனல மாத்துற மாதிரி மாத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 சீச்சி என் குமாரி ஒரு சீ, சீச்சி என் குமாரி ஒரு சீ.
சிரிக்கிறேன்.
ஏ வா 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 போய் போய் அப்புறம் உருட்டும் மாறு மாறு உருட்டுங்க வா.
இல்ல இப்ப போய் அந்த வீட்டை வந்து கிளாஸ் போற
ஒண்ணுமே இல்லையே, ஏமாத்தி இருக்கிறான்.
நான் சிரிக்காம இருக்கேன். உங்களோட வீட்டுக்கும் பண்ணுவாங்க.
அவற்றை விட அவற்றை மனுஷியோ மாட்டோம். இப்ப டிக்டாக்ல ஏன்
இல்ல ஏன் மழை இல்லையே நேற்று ஜப்னால. சும்மா இருந்தாங்க சிரிக்காங்க.
யாரா பாக்குற மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா கொஞ்சம் நீதம் இருந்த. இப்ப எங்க அதையும் காணல.
அடிச்சு ஒதுக்கி விட்டான்டா.